Surya Jothidam channel Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவுல கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க வழிபட வேண்டிய தலங்கள் என்ன, சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம் என்ன, செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரம் 6 நட்சத்திரங்களை கொண்டு ஒரு தீ கொழுந்துகள் சுடர்விட்டு எரியிற மாதிரி ஒரு அமைப்புல இந்த கிருத்திகை நட்சத்திர கூட்டம் இருக்கும். இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல முதல் 2 பாதங்கள்ல பிறந்திருக்கீங்க அப்படின்னா தோஷம் கிடையாது. kiruthigai natchathiram 3 மற்றும் 4ஆம் பாதங்கள்ல நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களோட தாய் தந்தையருக்கு இடையூறுகளையும் இன்னல்களையும் கொடுத்திருக்கும். இதற்கு பரிகாரமா ஆடு தானம் பண்ணீங்க அப்படின்னா சிறப்பா இருக்கும். மேலும் சூரிய வழிபாடும் திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அக்னிலிங்க வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொருள் வளத்தையும் மன அமைதியையும் தரக்கூடியதாக அமையும். சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம் சுப்பிரமணிய காயத்ரி மந்திரத்தை நீங்க அனுதினமும் ஜெபித்துட்டு வரும்போது கூடுதலான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த மந்திரத்தை நீங்க எத்தனை முறை ஜெபித்தாலும் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தான் பெற்றுத்தரும். கந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறேன் அப்படின்னா தாராளமா படிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. சூர்யா ஜோதிடம் சேனல் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பல நல்ல தகவல்கள் உங்களுக்கு ஒளிபரப்பாகும். நன்றி, வணக்கம்.